சற்று முன் nirmala Sitharaman நீக்கம், பிரதமர் பதவிக்கு ஆசைப்பட்டதால் ஏற்பட்ட விபரீதம், modi கொடூர நடவடிக்கை. ஏற்கனவே அடுத்த பிரதமர் பதவிக்காக யோகி ஆதித்யநாத், amitshah, நிதின் கட்காரி உள்ளிட்டோர் போட்டி போட்ட நிலையில் தற்போது nirmala Sitharaman இந்த போட்டியில் இறங்கி உள்ளதாக வந்த தகவலின் அடிப்படையில் சற்று பாஜகவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது 75 வயது நிறைவடையும் பிரதமர் நரேந்திர modi யை மாற்றிவிட்டு புதிய பிரதமரை தேர்வு செய்வது தொடர்பாக மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் உள்ள RSS அலுவலகத்தில் ரகசிய ஆலோசனை நடைபெற்றதாக உத்தவ் தாக்கரே சிவசேனாவின் மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் MP அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். பிரதமர் modi தமதுடைய பதவியிலிருந்து விலகுவதாக முடிவு செய்து ஓய்வு பெற விருப்பம் தெரிவிக்கவே நாக்பூர் RSS அலுவலகத்திற்கு நேற்று முன்தினம் சென்றதாகவும் சஞ்சய் ராவத் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஆனாலும் இதை மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளார். அந்த வகையில் பாஜகவில் 75 வயது நிறைவடைந்துவிட்டால் எந்த ஒரு பதவியிலும் இருக்க அனுமதிக்கப்படுவதில்லை என்பது நடைமுறை. பாஜகவின் நிறுவன தலைவர்களில் ஒருவரான அத்வானி தொடங்கி எடியூரப்பா வரைக்கும் இதனைத்தான் பாஜக தற்போது வரை கடைபிடித்து வருகிறது. மேலும் பிரதமர் நரேந்திர modi க்கு இந்த ஆண்டு 75 வயது நிறைவடைகிறது. இதனால் பிரதமர் பதவியிலிருந்து modi தொடர்ந்து நீடிப்பாரா என்கின்ற விவாதம் அவ்வப்போது எழுந்து வருகிறது. லோக்சபா தேர்தலின் பிரச்சாரத்தின் போதே ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த விவகாரத்தை எழுப்பினார். இதனால் அதிர்ந்து போன பாஜக பிரதமர் modi தான் 5 ஆண்டு காலத்துக்கு பிறகு பிரதமர் என அறிவிக்கப்பட்டது. இந்த பின்னணியில் நேற்று மும்பையில் செய்தியாளர்களை சந்தித்த உத்தவ் தாக்கரே சிவசேனா மூத்த தலைவர்களில் ஒருவரான சஞ்சய் ராவத் MP பல்வேறு அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டுள்ளார். மும்பையில் சஞ்சய் ராவத் நேற்று அளித்த பேட்டி, பிரதமர் நரேந்திர modi நேற்று மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் உள்ள RSS அலுவலகத்திற்கு சென்றார். பிரதமர் modi தாம் பதவியிலிருந்து விலகும் ஓய்வு முடிவை RSS இயக்க தலைவர்களிடம் தெரிவிக்கவே பிரதமர் modi அங்கு சென்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்துதான் பிரதமராக உள்ள நரேந்திர modi யின் ஓய்வுக்கு பின்னர் புதிய பிரதமராக யாரை தேர்வு செய்வது என்பது தொடர்பாக RSS தலைவர்கள் ரகசியமாக ஆலோசனை நடத்தினார்கள். பிரதமராக உள்ள modi க்கு பின்னர் நாட்டின் புதிய பிரதமராக மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவரே தேர்ந்தெடுக்கப்படுவார். இவ்வாறு சஞ்சய் ராவத் தெரிவித்திருந்தார். அவருடைய இந்த பேட்டி நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஆனால் சஞ்சய் ராவத்தின் இந்த கருத்தை மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளார். பிரதமர் நரேந்திர modi யே 2029ஆம் ஆண்டு வரை அந்த பதவியில் நீடிப்பார். பிரதமர் modi யை மாற்றுவது என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது என உறுதியாக தெரிவித்துள்ளார் தேவேந்திர பட்னாவிஸ். இந்த நிலையில்தான் அப்படி modi தன்னுடைய பதவி ராஜினாமா குறித்தும் ஓய்வு குறித்தும் அறிவித்தால் பாஜகவில் அடுத்த பிரதமர் யார் என்பது குறித்த கேள்வி எழுந்து வருகிறது. இதில் முக்கியமாக யோகி ஆதித்யநாத், நிதின் கட்காரி, amitshah உள்ளிட்ட முக்கிய புள்ளிகள் போட்டி போட்டு வரும் நிலையில் தற்போது நிர்மலா சீதாராமனும் பிரதமர் பதவிக்கு ஆசைப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதற்கு பாஜக மூத்த தலைவர்களும் modi அவர்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் modi கோபமடைந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் nirmala Sitharaman அவர்களை பாஜக கட்சியிலிருந்தே நீக்கலாம் என்ற முடிவில் ஆலோசனை நடத்த இருப்பதாக ஒரு தகவல் பரவி வருகிறது.
ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை nirmala Sitharaman இதுவரை வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.